ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். தேவஜனமே, இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போகிற ஒரு காரியம், ஒருவனாலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள். அந்த தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். 1 யோவானின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 7வது வசனம்.
பிள்ளைகளே, நீங்கள் ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள். நீதியை செய்கிறவன் அவர் நீதியுள்ளவராய் இருக்கிறது போல தானும் நீதியுள்ளவனாய் இருக்கிறான்.
ஒருவனாலும் நீங்கள் வஞ்சிக்கப்படாதிருங்க அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தாருடைய வழி வேற, ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வழி வேற. அதனால தான் இந்த உலகத்தில் ஜனங்கள் மனம் போல வாழ துவங்கின உடனே அப்படி மனம் போன போக்கில் வாழக்கூடாது, உலகத்தாரை போல வாழக்கூடாதுன்னு சொல்லி தேவன் நமக்கு பரிசுத்த வேதாகமத்தை அவருடைய சட்டங்களை நமக்கு எழுதி கொடுத்தார். ஆனால் இந்த உலகத்துடைய சட்டங்கள் வேற, அவங்களுடைய எல்லா முறைகளும் வேற. ஆனால் இன்னைக்கு நம்ம வாழுகிற நாட்களில் இந்த உலகத்தார் செய்கிற காரியங்களை அப்படியே தேவ பிள்ளைகளும் செய்கிறோமா? பிசாசு மனுஷனுடைய வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய சொன்னா பிசாசு செய்யக்கூடாதுன்னு சொல்லுவான். ஆண்டவர் செய்யக்கூடாதுன்னு சொல்கிற விஷயத்த பிசாசு செய்யுங்கன்னு சொல்லுவான். நம்ம வசனத்தை சரியாக அறிந்து கொண்டா மாத்திரம்தான் உலகத்துடைய வஞ்சனைகளுக்கு நம்ம தப்ப முடியும். ஆண்டவர் இந்த உலகத்தை முதலாவது ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாளை வைக்கும் பொழுது எல்லாத்தையும் நீ சாப்பிடலாம், நடுவில் இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க கனியை மாத்திரம் புசிக்க கூடாதுன்னார். இதுதான் முதல் கட்டளையே, புசிக்க கூடாது அப்படின்னார். ஆனால் பிசாசு சொன்னா நீ அதை புசிக்கவே புசிக்கலாம். பரிசுத்த வேதாகமத்தில் அநேக உணவுகளை நம்ம புசிக்க கூடாதுங்கிற சட்டத்தை பரிசுத்த வேதாகமத்தில் நமக்கு தேவன் கொடுத்தார். ஆனால் அதை எல்லாமே இன்னைக்கு அதுதான் சாப்பிடணும் அப்படிங்கிற நிலையை உலகம் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பொதுவாக லேவியராகமத்தின் புஸ்தகம் 11வது அதிகாரத்தில் நம்ம சாப்பிடக்கூடாத உணவுகளில் நிறைய பட்டியல் வரும். அதில் ஒரு காரியத்தை வாசிங்க. லேவியராகமம் 11வது அதிகாரம் 7வது வசனம்.
பன்றியின் குளம்பு விரிகுளம்பும் இரண்டாக பிரிந்ததுமாய் இருந்தும் அது அசை போடாது, அது உங்களுக்கு அசுத்தமாயிருக்கும்.
அசுத்தமான பறவைகள், அசுத்தமான மிருகங்களை சாப்பிட வேண்டாம். இதில் பன்றி ஒரு காரியம் இடம்பெறுது. ஆனால் சமீப காலமாக நம்ம தேசங்களில் இந்த பன்றியுடைய மாமிசம் சாப்பிடலாம், இது ஒரு சில வியாதிகளுக்கு, பைல்ஸ் போன்ற வியாதிகளுக்கு நல்லதுன்னு சொல்லி எடுக்கப்பட்டுச்சு. ஆனால் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட மருத்துவ ஆய்வில் இந்த பன்றியானது அதோடைய மலத்தையும் அதோடைய கழிவையும் சாப்பிடக்கூடியது, மனுஷனுடைய கழிவுகளையும் அது சாப்பிடக்கூடியது. அதனால் பன்றியுடைய இறைச்சியை எவ்வளவு வேக வச்சாலும் அதோடைய பாக்டீரியாஸ் அழிவதில்லை. அதனால் அதை சாப்பிடும்போது மனிதனுடைய குடலுக்குள்ள அது அப்படியே இருந்து தீங்கு விளைவிக்கும். அதனால் சாப்பிடக்கூடாதுங்கிற மருத்துவ தகவலை இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க.
தேவஜனமே, கர்த்தர் எதையெல்லாம் சாப்பிட வேண்டான்னு சொன்னாரோ அதையெல்லாம் இன்னைக்கு மனுஷனுடைய ஆத்துமாவுக்கு மாத்திரமல்ல, மனிதனுடைய சரீரத்தை குறித்தும் தேவன் அக்கறை உள்ளவராக இருக்கிறார். அதனால தான் நீங்கள் எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுங்கிறத கர்த்தர் எழுதி வைத்தார். இன்றைக்கி நம்ம பாருங்கள், முன்னோர்களுடைய பாரம்பரியங்களில் விவசாயம் அப்படிங்கிறது இயற்கையாக இருந்துச்சு. ஆனால் அதற்கு பிறகு ஃபேஷன் அப்படிங்கிற பேரில் மாற்றினாங்க. ரிஃபைன்டு சுகரில் இருந்து, ரிஃபைண்ட் ஆயிலிருந்து, சால்ட்லேருந்து எல்லாமே மாற்றப்பட்டுச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்குற இடங்கள்ல எல்லாமே நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் ஆரோக்கியமானதாக இருக்குதாங்கிறது இல்லை. மைதா, டால்டா, அஜினாமோட்டோ, செயற்கை கலர், இன்னும் அதோடைய எல்லாமே பீஸா, பர்கர். இன்றைக்கி அதனால் நிறைய வியாதிகள், உணவு கலாச்சாரத்தை மாற்றினோம். ஃபேஷனுங்கிற பேரில், மாடர்னுங்கிற பேரில் இன்றைக்கி நிறைய குழந்தைங்க வெளியில் போனால் பேரண்ட்ஸில் சண்டை போடுறாங்க. எங்களுக்கு பீஸா தான் வேணும், பர்கர் தான் வேணும், இந்த உணவுகள் தான் எங்களுக்கு வேணும். இந்த சவர்மா அப்படிங்கிற ஒரு உணவில் எத்தனையோ குழந்தைங்க இறந்தாங்க. இன்றைக்கி பிசாசு அதில் கூட நம்ம சரீரங்களை வஞ்சிக்காதபடி நம்ம ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா தேவன் நம்ம சரீரம் நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் தான் தேவனுக்கு சாட்சியாக வாழ முடியும், தேவனுக்கு மகிமையான காரியங்களை செய்ய முடியும், தேவனுடைய ஊழியத்தை செய்ய முடியும். தேவச்சனமே, சில நாட்களுக்கு முன்பாக வந்த ஹிந்து பேப்பருடைய சென்செக்ஸில் இந்திய தேசத்தில் மாத்திரம் ஒரு வருஷத்தில் கேன்சர் பேஷண்ட் புதிதாய் உருவாகக்கூடிய நபர்கள் 15 லட்சம் பேர் அப்படிங்கிற ஆய்வை கொடுத்துருக்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு 15 லட்சம் பேர் கேன்சர் வியாதின்னா மற்ற வியாதிகள், மற்ற கட்டிகள் இன்னைக்கு எத்தனை பேருக்கு குழந்தைகள் இல்லை. அந்த காலகட்டங்களில் எங்கேயாவது ஒருத்தருக்கு தான் குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அதிகமாக கேள்விப்பட்டுக்கிறோம். அதிகமாக இயற்கை மரணம், ஹார்ட் அட்டாக், அதிகப்படியான மன அழுத்தம், அதிகப்படியான வியாதி. இன்றைக்கி பாருங்கள், ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக நிரம்பி வழியுது. நம்முடைய உணவை மாற்றினோம். முதல்ல நம்முடைய முன்னோர்கள் உப்பு, சாம்பல், வேப்பங்குச்சி இதில் விளக்குனாங்க. அதற்கு பிறகு மாடர்ன் ட்ரெண்ட் பேஸ்ட்டுன்னு சொல்லி வந்துச்சு. ஆனால் இப்போ அதை அதே பேஸ்ட்டில் கேட்குறாங்க, உங்கள் பேஸ்ட்டில் உப்பு இருக்குதா? அதைத்தான் முதல்ல நாங்கள் செஞ்சிட்ருந்தோம். எல்லாத்தையும் மாற்றினோம். இன்றைக்கி நம்முடைய சரீரத்தில் வியாதி. அந்த காலகட்டங்களில் வாலிப பிள்ளைங்க கரும்பை பல்லில் உரிச்சு எடுக்கக்கூடிய பலன் இருந்துச்சு. இன்றைக்கி சாதாரணமாக ஒரு எலும்பை கடித்தாலே பல்லு உடஞ்சி போயிடுது. இன்றைக்கி நம்முடைய உணவை அடுத்தவங்க செய்கிறாங்க, நானும் செய்கிறேன்னு சொல்லி மாற்றுறோமா? நம்ம பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் நம்ம கையில் தான் இருக்கு. இதே நீதிமொழிகள் புஸ்தகம் 31வது அதிகாரத்தில் தொடர்ந்து வாசிக்கிறோம். ஒரு குணசாலியான ஸ்திரீ தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுக்கிறா, பலமான வஸ்திரம் அவளுடைய உடுப்பு. புத்தியுள்ள ஸ்திரீ தான் தன் வீட்டை கட்ட முடியும். உங்க கணவனை குறித்து, உங்க பிள்ளைகளை குறித்து நீங்க கரிசனை உடையவர்களாக இருக்க வேண்டியது அவசியம். உங்க உணவுல வஞ்சியாதபடி ஜாக்கிரதையா இருங்க. அடுத்தது உடை.
ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய உடைகளுடைய விஷயத்தில் தேவன் கவனமாக இருக்கிறார். பரிசுத்த வேதாகமத்தில் உபாகமத்தின் புஸ்தகம் 22:5 வாசிக்கலாம்.
புருஷரின் உடைகளை ஸ்திரீகள் தரிக்கலாகாது, ஸ்திரீகளின் உடைகளை புருஷர் தரிக்கலாகாது. அப்படி செய்கிறவர்கள் எல்லாரும் உன் தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள்.
உடனே இந்த வசனத்தை வாசிக்கும்போது இது பழைய ஏற்பாடு தானே தேவஜனமே, பழைய ஏற்பாடும் பைபிள் தான். பழைய ஏற்பாட்டில் இல்லாத ஒன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தார். அதுக்காக பழைய ஏற்பாட்டில் உள்ள எதுவுமே சட்டத்திட்டங்கள்ங்கிறது கிடையாது, நம்ம பின்பற்றக்கூடாதுங்கிறது கிடையாது. அதே புதிய ஏற்பாட்டிலையும் ஆண்டவர் இதை விட சட்டங்களை அதிகம்தான் படுத்தினார். ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று சொன்ன அதே ஆண்டவர் தான் இச்சிறியரில் ஒருவருக்கு இடரலை உண்டாக்கினா அவன் கழுத்துல எந்திர கல்லை போட்டு சமுத்திரத்தில் அமிழ்த்துவது நலமாக இருக்கும். இன்றைக்கி நம்மளுடைய உடைகளில் அவன் போட்டால் நானும் போடுறேன், அவங்க செய்கிறாங்க நான் செஞ்சேன். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்ம வாழ்க்கையில் தேவன் அதை பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார். 1 தீமோத்தேயு 2:10 வாசிங்க.
தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தியுள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும்.
இன்றைக்கி ஜீன்ஸ் பேண்ட்டுங்கிற ஒரு கலாச்சாரம் வந்துச்சு. இப்போ அந்த ஜீன்ஸ் பேண்ட்டில் நல்லா தான் போட்டுட்டு இருந்தாங்க. இடையில இடையில கிழிச்சு விட்டால் அது காஸ்ட்லி. இன்றைக்கி ஆலயத்துக்குள்ளேயும் அது போட்டுட்டு வர்ற நிலை இருக்குது. இது ஏன்ப்பா அப்படி போடுற அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க இதுதான் ஃபேஷன். ஃபேஷனுங்கிற பேரில் பிசாசு நம்மளை அற நிர்வாணமாக்கி கொண்டு இருக்கிறானா. எதையுமே நம்ம யோசிக்கிறது இல்லை. உணவுல இருந்து, உடையிலிருந்து, மற்ற மனுஷரை நம்புறதுல இருந்து, படிப்புல இருந்து, வேலையிலேருந்து அவங்க செஞ்சால் நானும் செய்கிறேன். என் அண்ணன் பிள்ளை டாக்டருக்கு படிக்கிறா, எங்கள் தங்கச்சி பிள்ளை அந்த டாக்டருக்கு படிக்கிறாங்க, அதனால் என் பிள்ளையும் டாக்டருக்கு படிக்கணும். படிப்பில் உங்கள் குழந்தைக்கு தேவன் ஒரு ஞானத்தை கொடுத்துருப்பார். அது டாக்டருக்கும் அந்த சயின்ஸுக்கும் அதுக்கும் விருப்பமே இருக்காது. அந்த குழந்தைய போய் டாக்டருக்கு போய் சேர்த்து விட்டு அது என்ன பண்ணும், 2 வருஷத்தில் 1.5 வருஷத்தில் வெளியில் வந்துடும். உடனே ஆண்டவர் என்னை சோதிக்கிறாரு. தேவஜனமே, தேவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அழைப்பை வைத்திருக்கிறார். அந்த நர்ஸோடைய கேட்டகரியில் போகிறவங்களுக்கு அந்த கரிசனை உள்ளவங்க தான் போக முடியும். ஒரு சாக்ரிஃபைஸ் இல்லாமல் நம்ம நர்சிங் வேலைக்கு போக முடியாது. அதில் இன்ட்ரெஸ்டே இல்லாதவங்களை கொண்டு போய் அதில் வேலை செய்ய வைக்க முடியாது. டாக்டர் தொழில் அப்படி தான். ரொம்ப அதிகப்படியான ஒரு பொறுமை, சகிப்புத்தன்மை, எக்ஸ்ட்ரா கேரிங் வேணும். அப்படி இல்லாதவர்களை கொண்டு அந்த ஃபீல்டில் விட முடியாது. குழந்தைங்க எத்தனை முறை கேட்டாலும் பொறுமையாக சொல்லிக் கொடுக்குறக்கு அந்த ஞானம் உள்ளவங்க மட்டும்தான், பொறுமை, சகிப்புத்தன்மை தெளிவாக சொல்லக்கூடியவங்க மட்டும்தான் டீச்சர் ஆக முடியும். 50 தடவை சொன்னாலும் ஒருத்தருக்குமே புரியாதவங்கிறவங்க டீச்சர் ஆகி எப்படி? மற்றவங்க செய்கிறாங்க நானும் செய்கிறேங்கிறது இல்லாமல் இந்த உலகம் நம்மளை வஞ்சிக்கும். எல்லா காரியங்களையும் நம்ம எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானவைகளை பிடித்து கொள்வது அவசியம். நீங்கள் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறீங்க, முதல்ல டயல் டோன் ஏதோ ஒன்று வந்துட்டு இருந்துச்சு, பாடலாக இருக்கலாம், ரிங் டோன் ஏதோ ஒன்று வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு கவர்மெண்ட்டே கொடுக்கப்பட்டிருக்கு. உங்கள் உறவினர்கள் அரெஸ்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்லி வருதா, உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொன்னாலோ, அல்லது ஏதோ ஒரு சம் ரீசன், பயப்படாதீங்க, உடனே சைபர் கிரைமுக்கு நீங்கள் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ஏமாறுவதற்கு எல்லா இடத்துலையும் காரியங்கள் இருக்கு. முதல்ல தேவன் நமக்கு போதிக்கிறவர். முதல்ல அதிகாலையில் ஆண்டவரோட சமூகத்தில் காத்துருங்க. தேவன் நமக்கு போதிக்கிறவர். சங்கீதம் 32:8 சொல்லுது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஒரு ஆலோசனை கேட்கணுமா? கர்த்தர்ட்ட கேளுங்க. வசனத்தில் உங்களுடைய எல்லா கேள்விகளுக்குமான பதில் பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கு. நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது பரிசுத்தாவியானவர் நீ என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி பண்ணணும், எல்லாவற்றிலும் ஆலோசனை கொடுக்கக்கூடியவர் ஆதி அப்போஸ்தலர்கள். அப்படித்தான் பரிசுத்தாவியானவர் கேட்டு தான் எல்லா காரியத்தை செஞ்சாங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் எங்கே போகணும், எந்த இடத்துக்கு போகக்கூடாதுங்கிறத சொப்பனத்தின் மூலமாக கூட ஆண்டவர் வெளிப்படுத்தினார். யோசேப்புக்கு இயேசு கிறிஸ்து குழந்தையா இருக்கும்போது சொப்பனத்தில் தூதன் தோன்றி பேசுகிறார். உடனே இந்த இடத்த விட்டு புறப்பட்டு நிப்போ, ERODE மன்னன் உன்னுடைய குழந்தையை கொல்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறாங்க. சொப்பனத்தில் தேவன் பேசுவார், வசனத்தின் மூலமாக பேசுவார். உங்களுக்கு அறியாத ஒரு காரியத்தை தேவனுடைய ஆவியை பெற்ற ஊழியர்கள்ட்ட கூட நீங்கள் கேட்கலாம். அதை விட்டு உங்களுடைய சரீரத்தை குறித்தோ ஆத்துமாவை குறித்தோ உலகத்தினால கரைப்படாதபடி ஜாக்கிரதையாயிருங்க. இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை காலேஜ் அனுப்புகிறோம். இது ஒரு எல்லாம் ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. பாய் ஃப்ரெண்ட் இல்லைன்னா கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லைன்னா உடனே அவமானங்கிறாங்க. எங்களுக்கு அவமானம், ஏன்னா எல்லாருக்கும் இருக்குது, எனக்கு இருக்கணும், ஏன் தெரியாது. பொண்ணோட வீட்டுக்கு போகிறாங்க, நிச்சயம் பண்ணுறாங்க. ஒரு 6 மாதத்தில் இருக்கும், மாப்பிள்ளை மாறிட்டார். ஏன்னு கேட்டோம், என்னாச்சு, ஏன் திருமணம் நின்றுச்சு? அப்போ பெரிய விஷயமெல்லாம் எதுவுமே இல்லை, வரதட்சணையோ இல்லை பெரிய பெரிய விஷயங்கள் அந்த காலகட்டங்களில் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை. அந்த பொண்ணு சொன்ன ஒரே விஷயம், இவன் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. என்ன டார்ச்சர்? காலையில் குட் மார்னிங் போட்டியா, மதியானம் குட் ஆஃப்டர்நூன் போட்டியா, நைட்டு ஏன் குட் நைட் போடல, நீ என்ன சாப்பிட்டா அது ஏன் எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பலை, 24 ஹவர்ஸ் என்னால் முடியலன்றுச்சு அந்த பொண்ணு. உன்னுடைய வாலிப வயசில் நீ தவறான உறவுகளை தேடும்போது இதுதாங்க நடக்கும். உன் படிப்பு வீணாகும், உன் வாழ்க்கை வீணாகும். படி, கர்த்தர் உனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை முடிந்ததுக்கு பிறகு தேவனே உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையை கொடுப்பார். மற்றவங்க செய்கிறாங்க, நானும் செய்கிறேன், வேண்டாம். நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள், வேறுபாட்டின் ஜீவியத்துக்காக அழைக்கப்பட்டவங்க. ஜெபிங்க, கர்த்தர் உங்களை நடத்துவார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, சாத்தான் எங்களை வஞ்சிக்கிறது உண்மைதான். ஆனாலும் இந்த உலகத்தின் மூலமாக நாங்களும் ஈர்க்கப்பட்டு போய்விடாதபடிக்க உணவில் இருந்து, உடையில இருந்து, பார்க்குற மனிதர்களில் இருந்து, நாங்கள் செய்கிற எல்லா காரியங்களையும் உலகத்தினால் ஈர்க்கப்பட்டு பாவத்தில் விழாதபடி கர்த்தருக்கு பிரியமானது எதுன்னு சொல்லி அறிந்து தகப்பனே உங்கள் சித்தத்தில் நிலைக்க உதவி செய்யுங்க. இந்த தேவ செய்தியை பார்க்குற ஜனங்களும் உங்கள் கரத்தை பிடிச்சு நடக்கணும். ஒருவராகிலும் இடறி போயிடக்கூடாது. கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.